ஹுசைன் மற்றும் மணிமேகலை இந்த ஜோடி பல பேருக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு கூட சொல்லலாம். நிறைய பேர் நிறைய விதமான விமர்சனங்கள் வச்சாலும் அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க முன்னேறி போய்கிட்டே தான் இருக்காங்க. சமீபத்தில் ஹுசைன் அவர்கள் மாலை போட்டதற்கு நிறைய பேர் நிறைய விதமான விமர்சனங்கள் செய்த பின்பும் மணிமேகலை அவர்கள் ஒரு சூப்பரான விளக்கத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. எனக்கு அவர் வந்து ஃபுல்லாக நான் அவரை வந்து புரிஞ்சிருக்கேன், அவர் என்னை வந்து ஃபுல்லாக புரிஞ்சிருக்காரு. அவரும் வந்து மதம் மாறல, நானும் வந்து மதம் மாறல, என்றைக்குமே நான் வந்து மணிமேகலை தான், என்றைக்குமே அவர் வந்து ஹுசைன் தான் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருப்பாங்க. பட் இப்போ வந்துட்டு சூப்பரான ஒரு விஷயத்தையும் வந்து பண்ணியிருக்காங்க. அது ரசிகர்கள் மத்தியில் வந்து பாராட்டை தான் வந்து பெற்றுட்ருக்கு. அது என்ன விஷயம் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ஹுசைனும் மணிமேகலையும் வந்து அண்ணா நகரில் இருக்கும் ஐயப்பன் கோவிலில் அன்னதானம் வந்து வழங்கியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து இப்போ இருக்கிற நிறைய பேருக்கு வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாகவே இருக்கலாம். என்ன தான் வந்து பார்த்து பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாலும் நிறைய சண்டை, நிறைய பிரச்சனைன்னு சொல்லிட்டு எல்லாம் பிரிஞ்சு போகிற காலத்தில் இவங்க வந்து வெவ்வேறு மதமாக இருந்தாலும் காதலித்து பல எதிர்ப்பை மீறி கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்போ வரைக்குமே ஒற்றுமையோடு வந்து வாழ்ந்து ஒருத்தர் மதத்துக்கு மேலே இன்னொருத்தர் வந்து கொடுக்கும் மரியாதைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய பாராட்டுக்களை வந்து குமிச்சிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.